ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஜாபை விட்டுட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு ஒரு யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் ஒரு இந்த பனியன் வேஸ்ட் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மிஷின் வந்துருக்குது, அதை பிரிக்கலாம். அதாவது அந்த மிஷினுக்குள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த சைடு தள்ளுறப்ப வந்து நூலாக தள்ளிரும் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்துச்சு. ஒரு கம்பெனி நேம் சொல்ல விரும்பல, மேபி எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா அதனால தான். அதனால சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பூர் கிளம்பி போகிறேன். திருப்பூரில் கிளம்பி போயிட்டு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்ல இல்லை, ஒரு சின்ன வீட்டை பிடிச்சி போட்டு வச்சுருந்தாங்க. நான் அப்போவே டவுட் ஆனதுன்னா கம்பெனிங்கிறானுங்களே சின்ன வீட்டுக்குள்ளே ரூம் ரூமுக்கு கொண்டிருக்கிறாங்களேன்னு போய் பார்த்தா அந்த மிஷின் போட்டு வச்சுருந்தானுங்க. அந்த மிஷின் என்னன்னா, பனியன் வேஸ்ட் ஒரு சைடில் உள்ளே விட்டீங்கன்னா அந்த சைடு நூலாக தள்ளிடும். அப்படி ஒரு மிஷின். அந்த மிஷினில் வந்து அதை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரில. சரின்னு சொல்லிட்டு சரிங்க நான் எடுத்துக்கிறேன், இந்த மிஷின் ஆல்ரெடி வாங்கி யாராவது செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கொடுங்க எங்கள் ஊர் சைடில், நான் போய் பார்த்துட்டு எனக்கு ஓகே நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு ஒரு பேப்பர் வச்சுருந்தானுங்க, அதையும் எடுத்து படித்து பார்த்தேன். அதில் என்னென்னா, அவங்க எதிர்பார்க்குற தரம் நம்ம பிரித்து கொடுக்குற நூல் இல்லைன்னா அதில் எப்படி தான் தரம் பிரிப்பானுங்கன்னு தெரில. இந்த சைடு விட்டா அந்த சைடு நூலாக தள்ளுது, அதில் எப்படி தரம் பிரிப்பானுங்க? அவங்க எதிர்பார்க்குற தரம் இல்லை அப்படின்னா அதை வந்து நம்மளே ரிட்டர்ன் எடுத்துக்கணுமா, அதுக்கு உண்டான சர்வீஸ் சார்ஜ் நம்மளே கொடுக்கணுமா? அப்போவே எனக்கு டவுட் ஆச்சு. அப்புறம் உள்ளே கூப்பிட்டு பிடிச்சிக்கிட்டு விடமாட்டானுங்களே, எப்படி நழுவிட்டு வர்றது? அதனால தான் இந்த இதையும் சொல்லிட்டு வந்தேன். எங்கள் ஊரில் யாராச்சும் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க நம்பரை கொடுங்க நான் போய் கேட்டு வர்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் அமௌண்ட்டெல்லாம் எதுவும் கட்டலை. ஆனால் நிறைய பேர் அமௌண்ட் கட்டி எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு அதை பற்றி கரெக்டாக தெரியவும் இல்லை. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி எடுத்துகிட்டு வந்துட்டேங்கிற வேணான்னு பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா அவர் பிரித்து வச்சிருக்கிறாரு, வீட்டில் வச்சு பிரிச்சுட்டு இருக்கிறாரு. அது போய் பார்த்தா உள்ளே சிக்கிக்குதுங்க, சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவர் பிரித்து வச்சிருக்கிற நூலை பார்த்தா நூல் மாதிரியே இல்லை, சும்மா திரி திரியாக துணியாட்ட கிடந்துச்சு. சரி இது ஆகாதாட்டிருக்குது அப்படின்னு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் யூடியூப் சும்மா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப இந்த மிஷின் வந்து செய்கிற இடம் வந்து கோயம்புத்தூர் சைடில் இருக்குது, இப்போ கொச்சின் ரோட்டில் ஒரு இடத்துல பட்டணம்னு ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன், அங்கே இருக்குன்னு சொல்லி போட்டிருந்து அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போய் அப்புறம் எப்படி நம்ம போய் கேட்குறது? சரி நாங்கள் போய் ஒரு கதையை எடுத்து விட்டேன். நான் இந்த மாதிரி மிஷின் வந்து எடுக்கிறக்கு வந்தேங்க, எனக்கு மிஷின் வேணும், ஒரு 50 மிஷினாட்டம் வேணும், 50 மிஷின்ஸ் 10 மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லங்காட்டி ஓனர் எங்கேயோ வெளியே போயிருந்தவன் 10 மிஷினுக்கு ஆர்டர் வந்துக்குன்னு கிளம்பி வந்துட்டியான். வந்து 10 மிஷினுங்களா, 10 மிஷினுக்கு வந்து அமௌண்ட் வந்து பாதிக்கு பாதி, அதாவது மிஷினோட ரேட் வந்து 55,000 ரூபா, பாதிக்கு பாதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. கொடுத்தோம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா 4 சைடு தகரம், உள்ள ஒரு 1.5 HP motor, சரிங்களா?
அதை வந்து அதுக்கு இடையில வந்து இந்த சுத்துற மாதிரி உருளை சும்மா கம்மி கம்மியாக நீட்டிகிட்டு இருக்கும், அவ்வளோதான். 4 சைடு தகரத்தை வச்சு அடிச்சிருக்கானுங்க. மேலே இப்படி கை நம்ம டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு சின்ன ஒரு ஹோல், அதுக்குள்ளே வந்து பனியன் பீஸை விட்டா அந்த சைடு நூலா தள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு 50 10 மிஷின் சொன்னோன்னே வந்துட்டாப்புல. நான் அந்த மாதிரி கேரளாக்கு அனுப்பிச்சுட்றேங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லாங்காட்டி வந்து சரிங்க பண்ணிக்கலாங்க, இத்தனை நாளில் பண்ணலாம் அப்படின்னு, உங்களுக்கு எத்தனை நாளில் வேணும், எனக்கு ஒரு மாதத்துக்குள்ளே ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு. நான் இதெல்லாம் பண்ண போகிறதில்ல, அப்புறம் விஷயத்தை வாங்கணும்ல, அதனால சரின்னு சொல்லி சொன்னேன், சும்மா போய் சொன்னேன். அப்புறம் அவரு விடமாட்டுறாரு, ஜூஸ் சாப்பிடுங்க டீ சாப்பிடுங்க அது இதுன்ட்டு விடமாட்டேங்கிறாரு. சரி எப்படா நழுவுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு நான் ஓனருக்கு எடுத்து ஃபோன் பண்ற மாதிரி, எங்க ஓனருங்க ஃப்ளைட்ல போயிட்டு இருக்கிறாரு, அவர் ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கல, நான் ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் சரிங்களா, நீங்க மிஷின் ஆர்டருக்கு இப்போதைக்கு ஆர்டர் கொடுக்கல, நான் போயிட்டு உங்களுக்கு ஆர்டர் சொல்றேன், அவர்கிட்ட கலந்துக்கிட்டு தான் பண்ண முடியும், நான் தனியாக முடிவு எடுக்க முடியாது. அப்புறம் கடைசியில் என்னை திட்டுவார் ஓனர், அவர் போய் பார்த்துட்டு வான்னு தான் சொன்னார், அதனால தான் வந்தேன், டீட்டெயிலுக்கு விசாரிச்சுட்டு போறதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் அதே மாதிரி அந்த மிஷின் போய் பார்த்தோம் பாருங்க, அதே மாதிரி இன்னொரு பக்கம் மிஷின் போட்டிருந்தாங்க. அங்கே போய் என்ன பண்ண, அது அவங்களும் மிஷின் தான் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே போய் நான் சும்மா அடிச்சுட்டேன், அண்ணா என்கிட்ட பிரிச்சது ஒரு 100 கிலோ வேஸ்ட் இருக்குங்கண்ணா, இது எப்படி கொடுக்கறதுனே தெரியல, போகவே மாட்டேங்குது, நீங்கள் எடுத்துக்கங்கண்ணா அப்படின்னு. அதுக்கு அவர் என்னன்னாரு, சரி எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டாப்புல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன நினைச்சாருன்னு தெரியல, இல்லை நம்மகிட்ட மிஷின் எடுத்திருக்கீங்களான்னாரு. இல்லை மிஷின் எடுக்கலீங்கண்ணா, வேஸ்ட்டு தான் நான் பிரிச்சது இருக்குது, எல்லாம் கையில பிரிச்சதாங்கன்னா நல்ல நூல் தான் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. இல்லைங்க நம்மகிட்ட மிஷினு வாங்கினவங்க ஏகப்பட்ட நூல் வருது, எங்களுக்கு வேண்டாங்க அப்படின்னாரு. அப்பவே தெரிஞ்சு போச்சு அவங்களோட ஃபுல் இது என்னன்னா, மிஷினை வந்து எப்படியாவது சேல் பண்ணணும். அங்கிருந்து 55,000 ரூபாய்க்கு எடுத்து அவங்க எவ்வளோக்கு வேணாலும் வச்சு விற்கலாம். ஸோ அவங்களோட இது வந்து அதுதான். அதுக்கு யூடியூப் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூடியூப்ல ஏகப்பட்ட வீடியோ மாற்றி மாற்றி தினமும் போடுவாங்க. இவர் ஃபர்ஸ்ட் போன கம்பெனிக்காரர் ஒரு வீடியோ போட்டாருன்னா அதே மாதிரி இவர் இந்த சைடு ஒரு வீடியோ மாற்றி மாற்றி போட்டு மிஷின் ஏகப்பட்ட பேர் வந்து வந்து வாங்கிட்டு போறாங்க. நான் போய் அது இந்த 100 கிலோ கேட்டு நின்று ஒருத்தர் மிஷின் வாங்குற நின்றுட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் நான் சொல்ல முடியுமா, அண்ணா இதை எடுத்துட்டு போகாதீங்கண்ணா, காசெல்லாம் மொத்தமா போயிருக்குன்னா அந்த இடத்துல நின்று சொன்னா நம்மளை கும்மிடுவானுங்க. சரின்ட்டு நான் வந்துட்டேன். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஃப்ரெண்ட் ஒருத்தர் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டாரு, யூடியூப்ல நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா அந்த கம்பெனி ஃபர்ஸ்ட் போன கம்பெனிக்காரரு இந்த மாதிரி மிஷின் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை வந்து நிறைய பேர் அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, பாதிக்கு பாதி அந்த செய்யற இடத்துலயே கொடுக்கணும். அப்புறம் இவங்களும் அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க. மிஷின் வந்து 60,000 70,000 சொல்லி விற்றா 30, ஒருத்தர் வந்து 30,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டு போறாங்க. மீதி அமௌண்ட் வந்து நாங்கள் மிஷின் கொடுக்குறப்ப மிஷின் எடுக்கிறப்ப நான் கொடுத்துட்றேங்கன்னு சொல்லி எடுத்துட்டு போறாங்க. அந்த மாதிரி 30,000 ரூபா ஒவ்வொருத்தரும் கொடுத்தா என்னாச்சு? ஒரு நாளைக்கு 10 பேர் 30,000 ரூபா கொடுத்தா போதுமே. 10 3 30, அதான் 30,000ன்னு எவ்வளோ? 10 பேர் கொடுத்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் ரூபாயாச்சு.
அவன் எவ்வளோ சுருட்டினான்னு தெரியல, எடுத்துகிட்டு ஓடிட்டியான். அங்கே போய் இப்போ நியூஸில் பார்த்தா எல்லாம் அங்கே உட்காந்து புலம்பிட்டு கிடக்குறாங்க. ஐயோ என் பணம் போச்சு, நான் மிஷினுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து என்னால் இப்போ எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை, நேரில் வந்து கேட்டேன், நேரில் வந்து கேட்டு எனக்கு அமௌண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த பையன்
அப்புறம் அந்த கம்பெனிக்காரருக்கு ஃபோன் பண்ணால் நான் வெளியூர் இருக்கிறேன், ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வெளியூர் போயிட்டேன் அப்படின்றாரு. இது என்ன கான்செப்ட்னா ஈமு கோழி கதை தான் சிம்பிளாக சொன்னேன். நம்ம பிஸ்னஸ் பண்ணோம்னு நினைக்கிறது தப்பு இல்லைங்க.
இருக்காங்க.
அது என்ன ஏதுன்னு போய் நம்ம ஒருத்தர் இந்த அளவுக்கு ஒருத்தன் கொடுக்குறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு 10% லாபம் இல்லாமல் நம்மளுக்கு கொடுக்க மாட்டான். அதை யாருமே யோசிக்கிறது இல்லை. படித்தவங்களா இருக்கட்டும் படிக்காதவங்களா இருக்கட்டும். இப்போ நான் போய் அதை அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படித்து பார்த்தேன். அப்புறம் எங்கள் ஊரில் யார் எடுத்திருக்காங்களோ அங்கேயும் போய் பார்த்தேன், மிஷின் செய்கிற இடத்துக்கும் போய் பார்த்தேன். எல்லாமே எதர்ச்சியாக நடந்தது.
ஒரு பையன்
அப்புறம் இன்னொரு இடத்துக்கும் போய் பார்த்தேன். இந்த அளவுக்கு நான் போய் பார்த்தங்காட்டி தான் நான் ஒரு அந்த 40,000மோ 50,000மோ என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுச்சு.
வந்து ஒரு
நீங்களுமே கொஞ்சமாவது யோசிங்க, யோசிச்சு செய்யுங்க. அவங்க அப்படிதான் வீடியோ போடுவாங்க. அவங்க எல்லாமே வந்து ஸ்கிரிப்டட் வீடியோ தான், எதுவுமே வந்து ரியல் டைம்ல ஒரு அதே மாதிரி இன்னொன்று அந்த அதில் ப்ராஃபிட் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியும் எடுத்து வீடியோ போட்டுருந்தாங்க.
அந்த பையன் பயங்கர
முழுக்க முழுக்க எல்லாமே ஃபேக்கு. ஏகப்பட்ட பேர் மிஷின் எடுத்து போட்டுட்டு, இது இல்லாமல் இன்னொரு பாட்டி எங்கள் ஊரில் அவங்க வேலை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம்
அவங்க இதை விட்டுட்டு இந்த மிஷின் எடுத்து பண்ணுறேன்னு சொல்லி அந்த மிஷினை போட்டு ஒரு துணி பிரிக்கிறேன்னு சொல்லி ஒரு சைடே ஃபுல்லாக செவத்துல அடுக்கி வச்சிருக்குது.
ஆனா அந்த கிழவனுக்கு வந்து இப்ப
தம்பி இது எப்படியாவது விற்று கொடுங்க, அதை எடுத்துகிட்டு போய் வெளியே கொடுத்தா போகாது அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த மிஷினில் பிரித்த நூலுக்கு வந்து மார்க்கெட்டில் வேல்யூவே கிடையாது, ரேட்டு கம்மியாக தான் எடுப்பாங்க. கையில் பிரித்ததுக்கு தான் வந்து வேல்யூ ஜாஸ்தி.
இருந்துட்டு
அதுக்கு வந்து இருக்கிற வேல்யூ கையில் பிரித்ததுக்கு இருக்கிற வேல்யூ வந்து இது கிடையாது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியல.
வைஃப் ரேட்டு பேசுறாரு.
இனிமேலாவது இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியாஸ் வருது, எங்கேயாச்சும் ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம், நீங்கள் வந்து பாருங்கள், எடுத்துகிட்டு போங்க, பைபேக் எடுத்துக்கிறேன்னு இந்த ப்ராடக்ட் மாதிரி இல்லை, ஏகப்பட்டது நடக்குது.
ஒரு நாளைக்கு வந்து
தயவு செஞ்சு கொஞ்சமாவது அவேராக இருங்க, கொஞ்சமாவது விழிப்புணர்வோடு இருங்க, கொஞ்சமாவது போய் யோசிங்க. அந்த இடத்துல போய் கண்ணை மூடிட்டு குருட்டுத்தனமாக போய் எடுத்துகிட்டு வந்துட்டு 50,000 60,000 யார் கொடுக்குறா இன்னைக்கு நம்மளுக்கு? சும்மா போச்சா காசு?
எனக்கு இந்த வீட்டுல இவ கொஞ்ச நாள்
அதில் வீடியோ பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. தெரியாதவங்க எல்லாம் வயசானவங்க, அவங்களோட டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இப்போ படிப்பறிவு இல்லாதவங்க, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணி முன்னேறோம்னு நினைக்கிற படித்தவங்களுமே வர்றாங்க.
பேசவே இல்லை. போய் நான் ஒரு நாள் ஸ்டே பண்ணிருந்தேன். ஊர்ல இருந்து பையன்
கொஞ்சமாவது யோசிங்க. யோசிச்சிருந்தீங்கன்னா இப்போ போய் அந்த ஆஃபீஸில் உட்காந்து கஷ்டப்பட வேண்டியது இல்லை.
வெளியே
உள்ளுக்குள்ளே எத்தனை பேர்த்துக்கு வேதனையாக இருக்குன்னு தெரியுமா? அந்த 60,000 70,000 காசு போச்சு, 30,000 போச்சுன்னு சும்மா வருதா காசு? சொல்லுங்க. ஏன் போய் இப்படி கொடுத்துட்டு கண்டவங்கிட்ட போய் கொடுத்து போட்டு போய் ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு தொங்கிக்கிட்டு இதெல்லாம் தேவையா?
வெளியே
ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இது நான் போய் கண் கூட நான் ஒவ்வொரு இடத்துக்கு போய் பார்த்தேன், அதனால எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சரின்னு நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஷேர் பண்ணினேன். யூடியூப் ஷேர் பண்ணால் எத்தனை பேர்த்துக்கு போய் சேருன்னு தெரில. இதை பார்த்து இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்தால் இதுக்குள்ளே போய் விழுகாமல் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி பிஸ்னஸ் நாங்கள் பண்ணுற ஹெல்ப் பண்ணுறோம், அமௌண்ட்டு கட்டுங்க, அது இதுன்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு போகாதீங்க. சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணி கண்ணு முன்னாடி உன்னால் என்ன தெரியுமோ அதை பண்ணிட்டு போயிருங்க, சரிங்களா? போய் இப்படி ஏமாந்து நிற்காதீங்க. ஏதோ மனசு கேட்கல, ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ரொம்ப நாளாக இது வீடியோ போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் போட முடிஞ்சிச்சு. டைம் கரெக்டாக ஒத்து வந்தது, சரிங்களா? Okay, thank you.